பார்கூரில் தமிழக முன்னாள் முதல்வர் செல்வி ஜெயலலிதா அவர்களின் நினைவு நாளினை முன்னிட்டு வடக்கு ஒன்றிய அதிமுக சார்பில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது மறைந்த முன்னாள் தமிழக முதல்வர் செல்வி ஜெயலலிதா அவர்களின் எட்டாம் ஆண்டு நினைவு நாளினை முன்னிட்டு கிருஷ்ணகிரி மாவட்டம் பார்கூர் சட்டமன்ற தொகுதிகளுக்கு உட்பட்ட பகுதிகளில் முன்னாள் அதிமுக சட்டமன்ற உறுப்பினரும் வடக்கு ஒன்றிய அதிமுக செயலாளருமான சி வி ராஜேந்திரன் தலைமையில் நடைபெற்றது நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட கிருஷ்ணகிரி இலக்கு மாவட்ட அதிமுக மாவட்ட செயலாளர் அசோக் குமார் கலந்து கொண்டு முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் மற்றும் செல்வி ஜெயலலிதா ஆகியோர் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்தும் மலர் தூவியும் அஞ்சலி செலுத்தினார் பின்னர் பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கும் பணியினை சி வி ராஜேந்திரன் துவக்கி வைத்தார் அப்போது அவைத்தலைவர் பெருமாள் அதிமுக இளைஞர் பாசறை செயலாளர் சதீஷ்குமார் எம்ஜிஆர் மன்ற செயலாளர் மாதையன் தெற்கு ஒன்றிய செயலாளர் ஜெயபாலன் ஒன்றிய செயலாளர் கிருஷ்ணன் மாணவரணி மாவட்ட செயலாளர் வெற்றி செல்வம் நகர செயலாளர் துரை ராஜேந்திரன் மற்றும் அதிமுக கட்சியை சேர்ந்த பழனி சரவணன் அஞ்சூர் மாதப்பன் உள்ளிட்ட அதிமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள் મુર્ગના કોઈ કિન્દા பாப்பா சரி சரி அப்படியே பாப்பா அப்படியே நம்ம தமிழ்ல ஒரு லைன் ஆமா லைன் வந்து பாल्ले இப்போ இங்க லைன் ஓடு ஆமா வர கரெக